ரொம்ப டயர்டா இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்குறேன், டிஸ்டர்ப் பண்ணாம இருமா.
சரி போய் தூங்கு போ.
அது டிவி சவுண்ட் கம்மி பண்ணுமா.
சரி நீ தூங்கு போ. டீ சவுண்டு முழுசு குறைச்சிட்டேன், போயிட்டு வா. ஏகனே, இந்த மாதிரி செஞ்சா நாம செஞ்சா வருமா அப்படியே?
மீன் குழம்பு செஞ்சிருக்கியா? வாசனை அங்க வரைக்கும் அடிக்குது மீனா.
விண்வெளி நாயகா.
ஒரு சீரியலை ஒருத்தங்க எத்தனை டைம் பார்ப்பாங்க? ஆனால் எங்கள் அம்மா 2 டைம் பார்க்கும். நைட்டு டிவிலையும் பார்க்கும், காலையில் மொபைல்லையும் பார்க்கும். அது மட்டும் இல்லாமல் கமல் சாரோடைய தீவிரமான ஃபேன்.
கமலஹாசன் சாரை பார்க்க வந்துட்டோம். இன்னும் ஒரு மணி நேரம் தான், போனா பாத்துருவோம்.
ஆமா, போய் பாத்துரும். ஆமா,
அதான் தக் லைஃப் ஈவெண்ட்டுக்கு வந்து கமல் சாரே நம்மள மாதிரி நிறைய இன்ஃப்ளூயன்சர் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுக்காக தான் வாய்ப்பை விடுவோமா, உடனே கிளம்பிட்டோம்.
அவரை பார்த்து நல்லா நிறைய பேசிட்டு போன்னு பயங்கர சந்தோஷமா நான் வந்திருக்கிறேன்.
இந்த ஈவெண்ட்ல நிறைய ஃபன் ஆக்டிவிட்டிஸ் கூட நிறைய சீரியல் ஆக்டர்ஸுமே வந்திருந்தாங்க. அம்மாவுக்கு செம ஹாப்பி. அதெல்லாம் விட கமல் சார் என்ட்ரியை பார்த்தோன்னே அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. கமல் சார் சும்மாவே சூப்பராக பேசுவார். இந்த ஈவெண்ட்ல நம்மள மாதிரி நிறைய இன்ஃப்ளூயன்சர் கூட நிறைய இன்ட்ராக்ட் பண்ணாங்க. அது கூடவே வந்து தக் லைஃபோடைய ட்ரைலரை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பார்த்தோம். செம்மையா இருந்துச்சு. வர May 24 audio launch, June 5 வந்து படமும் ரிலீஸ். கண்டிப்பா போய் பார்க்காம இருப்போமா? அது மட்டும் இல்லாமல் நிறைய சீரியல் ஆக்டர்ஸ் கூட அம்மா மன நிறைவா போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.